Dear sir, I own an ULIP plan. Premium payment term only 5 years. I have already paid 5 years premium amount pay பண்ணிட்டேன். Still I have 5 years policy term. So அதாவது ப்ரீமியம் பேயிங் டேர்ம் வந்து 5 இயர்ஸ், பாலிசி டேர்ம் வந்து 10 இயர்ஸ்ன்னு சொல்கிறாரு. ஸோ இப்போ கவரேஜ், இன்சூரன்ஸ் கவரேஜ் இருக்கும் அவருக்கு. I would like to switch the funds from debt to diversified equity fund. பிரமாதம். Currently market is going down. Is it good to switch funds now or suggest the right time to switch the funds? So ULIP policy வாங்குறவங்களுக்கு ஒரு நாலஞ்சு இம்பார்ட்டண்ட்டான அட்வான்டேஜ் இருக்குது. அந்த அட்வான்டேஜ் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு அட்வான்டேஜ் வந்து என்னென்னா, நீங்கள் உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா பணம் வந்ததுன்னா டாப் அப் பண்ண முடியுமான்னு செக்அப் பண்ணிக்கோங்க. ஒரு சில டைமில் டாப் அப் வந்து ஃப்ரீ டாப் அப்னு சொல்லுவாங்க. ஸோ டாப் அப்பில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் ஜப்பானில் வந்து ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் நடந்தது. குளோபல் லெவலில் மார்க்கெட் கீழே விழுந்தது. அன்றைக்கி சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா 2222 பாயிண்ட் கீழே விழுந்துச்சு. அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்ககிட்ட ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 5000மோ 10,000மோ இருந்திருந்தால், ஈவன் இந்த ரிமைனிங் பீரியடில் நீங்கள் ப்ரீமியம் கட்டி முடிச்சிட்டிங்க, மிச்சம் இருக்கிற ரிமைனிங் பீரியடில் ஒரு டாப் அப் பண்ணுறதா இருந்தால் கூட உங்களால் டாப் அப் பண்ண முடியும். அது வந்து நம்பர் 1 அட்வான்டேஜ். நம்பர் 2 அட்வான்டேஜ் வந்து நீங்கள் கேட்குறது வந்து ஸ்விட்ச். இந்த ஸ்விட்ச் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு சில யூலிப்பில் 4 சுவிட்ச் வரைக்கும் காசு இல்லாமல், அதாவது நோ அடிஷ்னல் சார்ஜில் 4 சுவிட்ச் வரைக்கும் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியாக என்றைக்காவது ஒரு மார்க்கெட் ஒரு நீ ஜெர்க் ரியாக்ஷன் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அன்றைக்கி கூட பண்ணலாம். ஹிண்டன்பர்க் பற்றி ஒரு ரீசெண்டாக இந்த மாதத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு ரிப்போர்ட் வந்தது. அன்றைக்கி மார்க்கெட் பெருசாக விழுகலை, ஆனால் அதுக்கு அடுத்த நாள் வந்து மார்க்கெட் நல்லாவே விழுந்திருந்தது. நீங்கள் அந்த மாதிரி ஒரு டைமிங் பண்ணுறதா இருந்ததுன்னா கூட நீங்கள் ஒரு 10% கூட எடுத்து நீங்கள் டெட் ஃபண்ட்லேருந்து டைவர்சிஃபைடு ஈக்விட்டி ஃபண்டுக்கு நீங்கள் ஸ்விட்ச் பண்ணியிருக்கலாம். இது வந்து ரெண்டாவது பாயிண்ட். அதே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ரெக்கவர் ஆயிடுச்சு. அதாவது ஹிண்டன்பர்க் வந்ததுக்கப்புறம் மார்க்கெட் வந்து இப்போ நல்லா ரெக்கவர் ஆயிருக்கு. 24,500 கிட்ட இருக்குது இப்போதைக்கு நிஃப்டி. ஸோ இது வந்து ரெண்டாவது பெரிய அட்வான்டேஜ். மூணாவது பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, அதாவது யூலிப் பிளான் பொறுத்த அளவுக்கு நீங்கள் வந்து போனஸ் யூனிட்ஸ் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் செக்அப் பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 5 இயர் 10 இயர் பிளானாக இருந்ததுனாக்க அவங்க முதல்ல எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ரொம்ப ஜாஸ்தியாக சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அந்த போனஸ் யூனிட்ஸ்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா, பணத்தை எடுக்கும் போது நீங்கள் வந்து எல்லா பணத்தையும் அட் அ டைமில் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து அதில் டெட் ஃபண்ட் தனியாக வச்சுருக்கீங்க, ஈக்விட்டி ஃபண்ட் தனியாக வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, நீங்கள் எடுக்கும் போது மார்க்கெட் எப்படி இருக்கோ அதுக்கு நிலவரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஈக்விட்டி தனியாக எடுக்கலாம், இல்லைன்னா டெட்டை எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு 3-4 அட்வான்டேஜ் இருக்குது. அண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஸ்விட்ச் பண்ணும்போது உங்களுக்கு எந்த விதமான டேக்ஸும் வராது. யூலிப்பில் அந்த எந்த விதமான ஒரு டேக்ஸும் இன்றைக்கி கிடையாது. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு, புதுசாக நீங்கள் யூலிப்புக்கு போகிறீங்கன்னா 2,50,000க்கு மேலே யூலிப்பில் போடாதீங்க. யூனிட் லிங்க்டு இன்சூரன்ஸ் பிளானில் 2,50,000 மேலே போடாதீங்க. எங்களுடைய ரெக்கமெண்டேஷன், அதாவது உங்களுடைய சேலரி லெவல்ஸ் வந்து 10 லேக்ஸுக்குள்ளே தான் இருக்குது, பர் ஆனம் சேலரி வந்து 10 லேக்ஸ்க்குள்ளே தான் இருக்குன்னா, எங்களை மாதிரி உள்ள அட்வைசர்ஸ்லாம் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க.
ப்ளஸ் ஒரு நார்மல் இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க. Term insurance plus normal mutual fund எடுத்துக்கோங்க. உங்களோட மோஸ்ட் ஆஃப் the கோல்ஸை ரொம்ப சிம்பிளிஃபைடாக பண்ண முடியும்னு சொல்லி சொல்லுவேன். இல்லை உங்களுடைய சேலரி லெவல்ஸ் வந்து 20 lakhs 30 lakhs இருக்குது, அந்த டைமில் நான் இந்த மாதிரிலாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் உங்களால் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்த கொஸ்டினுக்கு போகலாம். மைண்ட் கிராஃப்டர் 8084 அவர் ஒரு கேள்வி கேட்குறாரு. NPS Vatsalya scheme video பண்ணுங்க. இந்த NPS Vatsalya scheme அப்படிங்கிறது வந்து ஃபினான்ஸ் பட்ஜெட் 2024 ஜூலை 23ஆம் தேதி அன்றைக்கி ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது இன்னும் வந்து ஆக்டாக மாறி அது வந்து NSDL முன்னாடி அவங்க தான் வந்து இந்த NPS entire இதை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ NSDL வந்து புரோட்டியான் அப்படின்ற ஒரு கம்பெனி கொடுத்துட்டாங்க. PROTEAN Protean அந்த கம்பெனி கொடுத்துட்டாங்க. நீங்கள் இன்றைக்கி போய் செக் பண்ணிங்கன்னா, இது வந்து நாங்கள் வந்து ஆகஸ்ட் மாதம் 3வது வாரத்தில் இந்த ரெஸ்பான்ஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். அந்த வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, we are awaiting for the டீட்டெயில்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து என்பிஎஸ் வத்சாலியாங்கிற ஸ்கீம் பற்றி இன்னும் அவங்களே வந்து, அதாவது யார் மேனேஜ் பண்ணுறாங்களோ அந்த புரோட்டியான் NSDL manage பண்ணுறாங்களோ அவங்களே இன்னும் போடலை. என்னை பொறுத்த அளவுக்கு அது வந்து ஒரு நல்ல ஸ்கீம்னு சொல்லுவேன். அந்த நல்ல ஸ்கீம் வந்து எல்லாருக்கும் வந்து பொருந்தாது. நீங்கள் ஒரு மாதம் 15,000 வாங்குறீங்க, 20,000 தான் வாங்குறீங்க, 50,000 தான் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, தயவு செஞ்சு நீங்கள் வந்து பேசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லேயே ஒரு சிம்பிளிஃபைடு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லேயே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வேண்டிய கோல்ஸை ரொம்ப சிம்பிளிஃபைடாக அச்சீவ் பண்ண முடியும். நீங்கள் ஒரு சமயம் வந்து ஒரு ஃபேமிலி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு ஃபேமிலி குரூப்பில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லைனா வந்து உங்கள் அப்பா அம்மாலாம் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அவங்க வந்து உங்களுக்கு மாதம் 2 லட்ச ரூபா கொடுக்குறாங்க, அந்த மாதிரி ஃபேமிலி ரன் பிஸ்னஸில் இருக்கீங்க, இல்லைனா ஒரு ஹை பேயிங் ஜாபில் இருக்கீங்க, மாதம் எனக்கு 2 lakhs 3 lakhs take home salary வருது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, அப்போ உங்களுடைய குழந்தைக்கு ஒரு சைஸபிள் கிட்டி எது பண்ணாலுமே நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு 5 to 10% இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணால் தான் மீனிங்ஃபுல்லாக இருக்கும். எல்லாரும் என்ன சொல்கிறீங்கன்னா, ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் போட்டால் நான் 100 ரூபா போடுறேன், 500 ரூபா போடுறேன், 1000 ரூபா போடுறேன்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி இந்த என்பிஎஸ் வத்சாலியாலையும் நான் வந்து 500 ருபீஸ் தான் போட போகிறேன், SSY அதாவது சுகன்யா சம்ருதி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், அந்த ஸ்கீம்லேயும் நான் வந்து அவ்வளோதான் போட போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரிட்டர்ன் கொடுக்காது. கடைசியாக பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் அதுக்குள்ளே தான் இருக்க போகிறது. ஸோ நீங்கள் ஏதாவது ஒன்றுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு சைஸபிள் கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள். So NPS Vatsalya is generally like நல்ல ஒரு பணம் வர்றவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.